இரண்டு மகன்களுடன் நடிகர் விஷாலை கரம் பிடித்த ஐஷ்வர்யா அதிர்ச்சியில் தமிழ் Cinema திரைப்பிரபலங்கள். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள். ரஜினிகாந்தோடைய மூத்த மகள் ஐஷ்வர்யா. ரஜினிகாந்த் தமிழ் சினிமால எவ்வளவோ சாதனை பண்ணியிருக்காரு. சூப்பர் ஸ்டாரா 75 வயசுலையும் ஜொலிச்சிட்டு இருக்காரு ரஜினிகாந்த் அவர்கள். அப்படியே ரஜினிகாந்த் கிட்ட என்னதான் பணம் புகழ்னு எல்லாம் இருக்கலாம், ஆனா மனசுல நிம்மதி இல்லையே. ஐஸ்வர்யாவை நடிகர் தனுஷ்க்கு 17 வருடத்துக்கு முன்னாடி திருமணம் பண்ணி கொடுத்தாரு ரஜினிகாந்த் அவர்கள். அப்படி ரஜினிகாந்த் பண்ண திருமணத்தினால ஐஸ்வர்யாவும் தனுஷும் சேர்ந்து நிம்மதியாக சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு 2 மகன்களும் பிறந்தாங்க. ஆனா திடீர்னு 17 வருடத்துக்கு பிறகு எனக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் செட் ஆகல, நாங்க பிரிய போறோம் அப்படின்னு தனுஷும் ஐஸ்வர்யாவும் அறிவிச்சாங்க. இதை கேட்டு ரஜினிகாந்த் டோட்டலா மனசு உடைஞ்சு போயிட்டாரு. என்ன பண்றீங்க நீங்க, இது ரொம்ப தப்பு, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஐஸ்வர்யாவையும் தனுஷையும் எவ்வளவோ கண்டிச்சாரு, எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாரு, கூத்தாடி பார்த்தாரு. ஆனா 2 பேருமே அதை பத்தி கண்டுக்கவும் இல்லை, கவலைப்படவும் இல்லை. 2 பேருமே அவங்களுடைய வேலையில ரொம்ப பிஸியா இருக்காங்க. குறிப்பா தனுஷ் அவர்கள் படம் நடிக்கிறதுல ரொம்ப பிஸியா இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம் சேர்ந்து வாழ்றதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை அப்படின்னு அவரு தெளிவா சொல்லிட்டாரு. ஆனா ஐஷ்வர்யா தான் அடிக்கடி தன் வாழ்க்கை இப்படி போயிடுச்சு, தன்னால அப்பா இப்படி கவலைப்படுறாருன்னு சொல்லி பயங்கரமா மனசுடைஞ்சு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஐஷ்வர்யா இடையில இயக்குன 2 திரைப்படமுமே செம ஃபிளாப் ஆயிடுச்சு. அதனால ஐஸ்வர்யாவால என்னால எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு டோட்டலா மனசுடைஞ்சு போயிட்டாங்க. இப்படி இருக்கிற நிலைமையில ஐஸ்வர்யாவை சரிப்படுத்தணும், தன் மகளுடைய வாழ்க்கைய ஏதாவது ஒண்ணு பண்ணி சரி பண்ணியே ஆகணும் அப்படின்னு ரஜினிகாந்த் அடிக்கடி தனுஷ் போய் பார்க்கறதும் வரதுமா இருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஐஷ்வர்யா ரொம்பவுமே மனசுடைஞ்சு போயிருக்காங்க. தன் அப்பா தன்னுடைய வாழ்க்கையை சரி பண்ணுங்கிறதுக்காக தனுஷ் கிட்ட போயிட்டு இப்படி கெஞ்சுறதும் கூத்தாடுறதும் எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு தன் நண்பர்கள்ட்ட சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. அப்படி சொல்லும்போது அவங்களுடைய நண்பர்கள் சில பேர் ஐஸ்வர்யாவுக்கு சில ஐடியா கொடுத்துருக்காங்க. உங்க அப்பா தனுஷ்ட போய் கெஞ்சதெல்லாம் எதுக்காக, நீ வந்து 2வது திருமணம் பண்ணிக்கணும், ஸோ நீ வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தானே பண்றாரு. அப்போ நடிகர் தனுஷ் பாத்தியா எந்த பிரச்சனையும் இல்லாம ஜாலியா இருக்காரு, உங்க அப்பா தான் கஷ்டப்படுறாரு, அதை பார்த்து நீ கஷ்டப்படுற. உங்க அப்பா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா நீ அப்போ உன்னோட திருமணத்தை பத்தி நீயே யோசி, நீ வேற யாராவது திருமணம் பண்ணிக்கோ, திருமணம் பண்ணிட்டனா அதுக்கு பிறகு உங்க அப்பா இதை நினைச்சு ஃபீல் பண்ண மாட்டாங்க, அதுக்கப்புறமா நீ சந்தோஷமா இருக்கலாம், உன் குடும்பம் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு ஐஸ்வர்யாவுக்கு அவங்களுடைய நண்பர்கள் சில பேர் ஐடியா கொடுத்துருக்காங்க. யோசிச்சு பார்த்த ஐஷ்வர்யா அவங்க சொல்றது சரிதான் அப்படின்னு முடிவும் பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தை தான் ஐஷ்வர்யா நடிகர் விஷாலை பார்த்து பேசி அவங்களுக்குள்ள பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதாவது நடிகர் விஷாலை இப்போ ஐஷ்வர்யா எதுக்கு பார்த்தாங்க அப்படின்னா, அவங்க ஆல்ரெடி ஏற்கனவே 3 திரைப்படம் தமிழ் சினிமால ஓரளவுக்கு வெற்றி அடைஞ்சது. அந்த திரைப்படத்துடைய பார்ட் 2 மாதிரி இப்போ ஐஷ்வர்யா எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
அதுக்கு யார் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும்போது, இதுவரைக்கும் அது மாதிரியான படங்கள் நடிக்காத ஒரு நடிகர்னா, அது கண்டிப்பா விஷால் தான். விஷாலை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே ஆக்ஷன் திரைப்படம் நடிப்பாரு. அப்படியாப்பட்ட விஷாலை இது மாதிரி நடிக்க வச்சோம்னா கண்டிப்பா சூப்பரா இருக்கும் அப்படின்னு ஐஸ்வர்யா இடையில விஷாலை பார்த்து பேசியிருக்காங்க. அதுல விஷாலுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் நல்ல ஒரு நட்பு ஏற்பட்டிருக்கு. ஆனா இந்த படத்தை இயக்கத்துக்கு சரியான இயக்குனர் கிடைச்சாலும் தயாரிக்கிறதுக்கு ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கல. அதனால இந்த படத்தை கொஞ்சம் ஒத்தி வச்சிருந்திருக்காங்க. இதுக்கடையில ஐஸ்வர்யா கஷ்டத்தெல்லாம் சொல்லி நடிகர் விஷால்கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருக்காங்க. அதுல விஷாலுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் அந்த நட்பை தாண்டி இப்போ காதல் மலர்ந்திருக்கு. ஸோ ஐஸ்வர்யா கஷ்டத்தெல்லாம் போக்கணும் அப்படின்னா உங்களுக்கு திருமணம் ஆகணும், அவ்வளோதானே. ஸோ நீங்க நானும் திருமணம் பண்ணிட்டா என்ன தப்பு அப்படின்னு விஷால் ஐஸ்வர்யாட்ட மனசை விட்டு கேட்டிருக்காரு. ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ரெண்டு பேருடைய தாட்டும் ஒரே மாதிரி தான் இருந்திருக்கு. வேற வழியே இல்லாம ஐஸ்வர்யாவும் விஷாலும் திருமணம் பண்ணிக்க இப்போ முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஐஸ்வர்யா இதன் பிறகு விஷாலை தான் திருமணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னும் இப்போ வெளியான இந்த செய்தி தமிழ் சினிமால உச்சக்கட்ட ஒரு அதிர்ச்சியும் காட்டுத்தீ போல பரவி ரஜினி குடும்பத்துல மிகப்பெரிய ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.